Hi friends, welcome back to Life's Lesson channel. இப்போதான் திருப்புவனம் பகுதியில் அஜித்குமார்ன்ற அந்த ஒரு இளைஞரை 5 போலீஸ், அந்த போலீஸ்ன்ற போர்வையில இருந்தா அந்த அரக்கர்கள் அடிச்சே கொன்னானுங்க. அதுக்குள்ள திரும்ப இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த திருப்பூர் பகுதியில ரித்தன்யான்ற ஒரு பெண்ணு, அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்டிருக்கா. அந்த பொண்ணு தற்கொலை தான் பண்ணிருக்குது. இருந்தாலும் என்னை பொறுத்தளவுக்கு இந்த இது வந்துட்டு ஒரு கொலை தான். ஏன்னா அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சு போன 2 மாசம் கூட ஆகல, அந்த மாமியார் மாமனார் அந்த புருஷன் சேர்ந்து அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கானுங்க. அந்த பொண்ணை கொஞ்சம் கொஞ்சமா கொன்றுருக்கானுங்க. சொல்ல போனா கொஞ்சம் கொஞ்சமா கொன்றுருக்கானுங்க. அந்த பொண்ணு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சாகுறதுக்கு, இவங்க கிட்ட வாழ்க்கை ஃபுல்லா கடன் சாகுறதுக்கு ஒரே தான் நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தற்கொலை பண்ணிருச்சு. என்னை பொறுத்த அளவுக்கு இது வந்துட்டு ஒரு கொலை தான். ஸோ இந்த விஷயங்களை பத்தி பல மீடியாக்கள் பேசுறாங்க, மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா எனக்குள்ள வந்துட்டு சில கேள்விகளும் பல விஷயங்கள் எனக்குள்ள தோன்ற விஷயங்களை மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த விஷயங்களை பத்தி சொல்லணுமா மக்களே, இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை பத்தி பல விஷயங்கள் பல பாடங்கள் அவங்க வாழ்க்கையில கத்துப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுனாலுமே எனக்கும் மிக அதிகமான டியூட்டி ஓவர் டென்ஷன், அந்த தலைவலியில எனக்கு எப்படா போய் படுப்போம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு தான் தோணும். அந்த படுத்தா கூட எனக்குள்ள எழுற அந்த பல கேள்விகள் பல விஷயங்கள்லாம் வந்துட்டு மக்கள்கிட்ட சொல்லணுன்ற ஒரு விஷயம் எனக்குள்ள எழுந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுக்காகவே ஷார்ட்டா எனக்குள்ள தோன்ற விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம், உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஷார்ட்டா சொல்றேன். அந்த திருப்பூர் பகுதியில ரித்தன்யா அப்படின்ற பொண்ணுக்கும் அந்த கவின்குமார் அப்படின்ற பையனுக்கும் கடந்த ஏப்ரல் மாசம் கல்யாணம் நடந்துச்சு. இவங்க வந்துட்டு ஒரு மிகப்பெரிய, அதாவது கோடீஸ்வர பிள்ளைங்க, 2 பேருமே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான். கல்யாணமும் மிகவும் மிக பொருட்செலவுல பல கோடிகள் செலவு பண்ணி கல்யாணம்லாம் நடந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்து ஒரு 2.5 மாசம் தான் ஆகுது. அந்த 2.5 மாசத்திலேயே இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருக்குது. தற்கொலைனா தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்குது. அதாவது அந்த புகுந்த வீட்டுல அந்த மாமனார் மாமியார் மற்றும் அந்த புருஷன் எல்லாரும் சேர்ந்து பண்ற கொடுமைகளும் அவனுங்க பண்ற டார்ச்சரும் தாங்க முடியாம அந்த பொண்ணு பல தடவை அவங்க அம்மா அப்பாட்டையும் சொல்லியிருக்குது, சொல்லி புரிய வச்சிருந்திருக்குது. அவங்களால புரிய முடியல. சரிங்களா? அந்த அம்மா அப்பா மேலேயும் சில தப்புகள் இருக்குது. என்ன கேட்டா என்னதான் ஒரு பொண்ணு இவங்க 20 வருஷம், 20 வருஷத்துக்கு மேல 20 வருஷம் 22 வருஷம் ஒரு பொண்ணை வளர்த்துருக்காங்க. அந்த பொண்ணோட மனநிலை எப்படின்னு புரிய முடியாதா? சரிங்களா? என்னதான் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு ஒரு புது இடத்துல, அதாவது 20 வருஷம் வாழ்ந்த அந்த இடத்த விட்டுவிட்டு ஒரு புது இடத்துக்கு போகும்போது அந்த இடம் பிடிக்காம இருக்கலாம். அவங்களோட அவங்க அந்த பொண்ணு அடாப்ட் ஆகுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், கொஞ்சம் நாள் ஆகும் தான். அந்த கஷ்டங்கள் வேற. சரிங்களா? ஆனா அவங்க பண்ற டார்ச்சர்ஸ், அந்த பொண்ணை வந்துட்டு கொடுமைப்படுத்துற விதங்கள், அதை வந்துட்டு இந்த பொண்ணு கண்டிப்பா வந்துட்டு எடுத்து சொல்லியிருக்கும். ஆனா இவங்களுக்கு என்ன தோணி இருக்குன்னா, இதெல்லாம் வந்துட்டு எல்லா பொண்ணுக்கும் நடக்கிறது தான். புது இடத்துல போய் நீ வந்துட்டு அவங்களோட மிங்கிள் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இது மாதிரி வாழ்க்கையில பல விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கணவர் மனைவிக்குள்ள இருக்க சண்டைகள்லாம் வரதான் செய்யும். இதெல்லாம் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், இதெல்லாம் நீ சகிச்சு தான் போகணும். இதை விட பல பிரச்சனைகள்லாம் வாழ்க்கையில வரும். நீ இப்பயே அழுதேன்னா எப்படி? அதனால போய் அட்ஜஸ்ட் பண்ணி வாழப்பாரு, மத்ததெல்லாம் வந்துட்டு தானா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஒரு பொண்ணு எந்த மனநிலையில வந்து சொல்லுதுன்னு ஒரு தாய் தகப்பனால புரிஞ்சுக்க தெரியும் என்ன கேட்டா, சரிங்களா? அந்த பொண்ணு இன்னைக்கு தற்கொலை பண்ணிருக்கு. அப்ப அவனுக்கு எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருப்பானுங்க. அந்த பொண்ணு எடுத்து சொல்லும் போது இது நார்மல் விஷயமா? அந்த பொண்ணு போய் எல்லா பொண்ணுங்களும் போய் ஒரு இடத்துல புது இடத்துல அடாப்ட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே, அந்த மாதிரி கஷ்டமா? இல்ல அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டத்தையும் வலியையும் அவங்க பண்ற டார்ச்சரையும் அனுபவிக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த தாய் தகப்பனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல பாருங்களேன். ஸோ இந்த கேள்விதான் எனக்குள்ள இந்த கேள்விதான் எனக்குள்ள அதிகமா எழும்புது. நடந்திருக்க இந்த கொடூரமான இந்த தற்கொலை வந்துட்டு இனிமேல் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குற ஒவ்வொரு தாய் தகப்பன்மாருக்கும் ஒரு பாடம் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து சொன்ன விஷயங்கள் இந்த தாய்க்கு தகப்பனுக்கு புரிஞ்சிருந்தா கூட அவங்க மனசு ஒருவேளை இப்படி மனசுல கேள்விகள் எழும்பியிருக்கலாம். என்னடா இப்பதான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம், அதுவும் வந்துட்டு ரொம்ப பல கோடிகள் செலவு பண்ணி பல அரசியல் கட்சி தலைவர்களா வந்தாங்க, இவ்வளவு ஒரு சமுதாயமா வந்துச்சு. ஏன்னா அந்த தாய் தகப்பன் அவர் வந்துட்டு அந்த பொண்ணோட அப்பா வந்துட்டு ஒரு அரசியல்ல வந்துட்டு பின்புலம் இருக்கவர், ஏதோ ஒரு கட்சியில இருக்கிறாரு, அதுக்கப்புறம் மிகப்பெரிய தொழிலதிபர், சரிங்களா? அப்ப அவருக்கு வந்துட்டு பல இடத்துல லிங்க் இருக்கும், பல பெரிய பெரிய ஆட்கள் அந்த கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ இப்படிலாம் நம்ம மிக அதிகமான ஒரு விமரிசையா ஒரு கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டு இப்ப 2 மாசத்துல அந்த பொண்ணு வந்துட்டு இப்படி கஷ்டம்னு சொல்லுது, இதை போய் நம்ம வந்துட்டு என்ன விஷயம் ஏது விஷயம் விசாரிக்க போய் அங்க ஏதாவது ஒரு பிரச்சனையாகி லாஸ்ட்ல நம்ம பொண்ணு வந்துட்டு அந்த வீட்டுல இருந்தே வாழ முடியாம நம்ம திரும்ப இங்க வந்துட்டா நமக்கு அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கு அசிங்கம், இப்படிலாம் நினைச்சிருந்திருக்கலாம். நினைச்சு அந்த பொண்ணவே கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லி, நீ போய் வாழுமா, ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் சரியாயிரும், இதெல்லாம் இப்படி வர்றதுதான், இதை நீ சகிச்சு வாழ அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அவங்க அனுப்பிச்சிருந்துருக்கலாம், சரிங்களா? இதுதான் உண்மையிலே நடந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் நான் சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு காசு பணம், பக்கத்துல இருக்க வந்துட்டு உற்றார் உறவினர், கூட பிறந்தவங்க, சொந்த பந்தம், இவங்கள முக்கியமா இல்ல தான் பொண்ணு முக்கியமா, இதை முத நல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த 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 பொண்ணுக்கு நடந்த விஷயம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 95% சரிங்களா, தான் பிள்ளைக்கு ஒரு விஷயம் செய்யணும்னா ஐயோ அக்கம் பக்கத்துல இருக்கவன் என்ன நினைப்பான், ஐயோ நம்ம சொந்த பந்தம் என்ன நினைக்கும், ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த மனநிலையை உங்க மனசுல இருந்து எடுங்க. உங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும், நல்லது கெட்டது அதை நீங்க என்ன செய்யணும், அடுத்து என்ன நினைப்ப அப்படின்றத பாக்காதீங்க. இதே தான் அந்த தாய் தகப்பன் அந்த பொண்ணு சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் எப்படி நடந்தா என்ன, எவன் வந்திருந்தா என்ன, அக்கம் பக்கத்துல என்ன நினைச்சா, எவன் என்ன நினைச்சா என்ன, நம்ம நம்ம பொண்ணுக்காக போய் நிக்கணும் கேட்கணும்னு ஒரு வார்த்தை போய் நின்றுருந்தாவோ கேட்டிருந்தாவோ அந்த அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். ஐயோ இந்த பொண்ணை நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சா அவங்க அப்பா அம்மா வந்து நம்மள இவ்வளவு கஷ்டம் இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற ஒரு பயத்துல கொஞ்ச நாள் டார்ச்சர் பண்றதை கம்மி பண்ணிருப்பாங்க. இந்த மரணம் நிகழ்ந்திருக்காது. அந்த பொண்ணு அவ்வளவு சொல்லியும் கேட்காம தாய் தகப்பனால புரிஞ்சுக்க முடியாம, இந்த பொண்ணால அந்த தாய் தகப்பனுக்கு புரிய வைக்கவும் முடியாம அந்த பொண்ணு அவ்வளவு கத்தறி அந்த ஆடியோ கேட்டிருக்கு. அந்த ஆடியோ கேட்கும் போது உண்மையிலேயே மனசு உருகுது, அப்படியே கண்ணீர் தானா வருது. அந்த சின்ன பொண்ணு கதறி அழுகுது, அப்பா நீ அவ்வளவுதான்ப்பா, எல்லாமே முடிஞ்சுப்பா, நான் போறேன்ப்பா அப்படின்னு போட்டிருக்குது. நான் என்ன சொன்னாலும் உங்களால புரிஞ்சுக்க முடியல, என்னால உங்களுக்கு புரிய வைக்கவும் முடியல, நான் படுற கஷ்டத்தை. நான் என்ன சொன்னாலும் நீங்களும் மற்றபடி சொந்தக்காரங்களும் சேர்ந்து இப்படிதான் இருக்கும், நீ சகிச்சுக்க, கொஞ்சம் போக போக சரியாகும், இன்னும் வாழ்க்கையில எவ்வளவு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிதான் என்னை அனுப்புறீங்களே ஒழிஞ்சு நான் சொல்றதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேறீங்க. என்னால இந்த கொடுமையில வாழ முடியலப்பா, நான் ஒரே அடியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணியிருந்திருக்கு. அந்த ஆடியோ நான் சொல்றதை விட அந்த ஆடியோ நீங்க பல பேர் கேட்டிருப்பீங்க, எவ்வளவு மனசு வலிச்சிருக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதனாலே சொல்றேன், பெத்த தாய் தகப்பன்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தாலும் சரி, பல காசுகள் செலவு பண்ணியிருந்தாலும் சரி, அந்த பொண்ணு வாழ்க்கை சரிங்களா, அவன் அந்த பொண்ணு போற இடத்துல சந்தோஷமா வாழல அப்படின்னா அதை போய் தட்டி கேட்கிற உரிமை உங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்குது சரிங்களா. அதுக்கு மேல அவன் ஒரு சைக்கோ கேடுகட்ட நாய் அப்படின்னு தெரிஞ்சா தயவு செய்து இன்னி அவ்வளவுதான், நீ திரும்ப கல்யாணம் அந்த பொண்ணு வந்துட்டு டைவர்ஸ் ஆயிட்டு வந்தா அந்த பொண்ணு யாரு கட்டிப்பா, நம்ம பொண்ணு வீட்டுல இருந்தா ஊர் உலகம் என்ன பேசும் அப்படின்னு நீங்க தயவு செய்து நினைக்காதீங்க. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா நின்னுங்க. நீங்க பெத்த பொண்ணு தான் உங்களுக்கு முக்கியம் சரிங்களா. அடுத்தவன் வருவான், திம்பான், தின்ட்டு போய்கிட்டே இருப்பான். உங்களுக்கு ஒரு வழின்னா அதை நீங்க தான் சகிச்சுக்கணும். உங்களுக்குள்ள உங்க குடும்பத்துல உன் தாய் தகப்பன் பொண்ணுக்கும் பொண்ணு தாய் தகப்பன் பொண்ணுக்கு தான் ஆறுதலா நிற்பாங்க. எவ்வளவு சொந்த பந்தமா இருந்தாலும் அவன் அந்த ஒரு செல்ஃபிஷ்னஸோட தான் இருப்பான். அதனால உங்க குடும்பத்துல ஒரு விஷயம்னா அக்கம் பக்கத்துல இருக்க என்ன நினைப்பான்றதை பார்க்காம தயவு செய்து சால்வ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்த முக்கியமான விஷயம். அடுத்து அந்த கேடுகட்ட கவின்குமார்ன்ற அந்த அயோக்கிய நாய், அவனை உண்மையிலேயே உயிரோடவே விடக்கூடாது. என்ன கேட்டா அவனுக்கு கிட்டத்தட்ட 500 பவுன் தங்க நகை வரதட்சணையா கேட்டிருக்கிறானுங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு அப்படி கேட்டதுக்கு அப்புறம் இவங்க தரப்புல இருந்து பொண்ணு வீட்டு தரப்புல இருந்து 300 பவுன் நகை போட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 70 லட்ச ரூபா அந்த வால்வோ கார் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாம 200 பவுன் நகை அதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம கல்யாண செலவு தனியா 4 கோடி. எவ்வளவு காசு செலவு பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்காங்க பாருங்களேன். இவ்வளையும் வாங்கிக்கிட்டு இது பத்தாம அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனா எப்பேற்பட்ட கேடுகட்ட நாய்களா இருப்பாங்க. இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த பொண்ணை பத்த தாய் தகப்பன்மார்களுக்கு, உங்களால காசு கொடுக்க முடியும், நீங்க பெரிய கோடீஸ்வரராகவே இருந்தாலும் ஒருத்தன் உங்ககிட்ட டிமாண்ட் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு கோடி கொடு, இவ்வளவு நகை கொடுன்னு, மிகப்பெரிய அவன் ஒரு பணத்தாசை பிடிச்சவனா தான் இருப்பான். அவனால கண்டிப்பா பொண்ணை நிம்மதியா வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஆட்களுக்கு உங்க பொண்ணை கொடுக்காதீங்க. உங்களால அதை விட டபுள் மடங்காவே கொடுத்து உங்க பொண்ணை கட்டி வைக்க முடியும் அப்படின்னு நினைச்சாலுமே, இருந்த சுச்சுவேஷன் இருந்தாலுமே அவனுக்கு அந்த பொண்ணை கொடுக்காதீங்க. ஏன்னா அவன் உங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்றான். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு நாள் கூத்து இல்ல, வாழ்க்கை ஃபுல்லா பணம் பணம் பணம்னு போட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி உங்ககிட்ட புடுங்கன்னு தான் நினைப்பான். ஸோ இந்த மாதிரி ஆட்களை இனி வர்ற காலத்துல தயவு செய்து அடையாளம் கண்டு உங்க வாழ்க்கையில ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. இந்த கவின்குமார்ன்ற அயோக்கிய நாயும் அவனோட தாயும் அவனோட தகப்பனும் சேர்ந்து அந்த பொண்ணை அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. இவ்வளவு காசையும் வாங்கிக்கிட்டு பாத்துக்கோங்க. அப்ப இந்த நாட்டுல இவங்கெல்லாம் மனுஷங்களா மிருகங்களான்னு எனக்கு தெரியல. எப்படி இப்படிலாம் மிருகத்தனமா ஒரு மனுஷனால இருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. இவனுக்கு கொடுத்துருக்க அந்த காசை வச்சு இவன் வந்துட்டு இவனோட இன்னொரு தலைமுறையா வாழலாம். ஆனா அது கூட பத்தாம காசு காசு காசுன்னு பணத்தாசை புடிச்சு அலையிறானுங்க. அந்த பணத்தாசனால ஒரு பொண்ணோட உயிரே போயிடுச்சுன்னா அப்ப நீங்களே பாத்துக்கோங்க எவ்வளவு கேவலமான ஜென்மங்கள் இந்த நாட்டுல வாழுதுன்னு. எந்த ஒரு வேலை வெட்டிக்குமே போகாம இந்த வரதட்சணை பணத்தையும் அவங்க அப்ப சம்பாதிக்கிற அந்த தொழில இருந்து வர்ற பணத்தையுமே வச்சு தின்ட்டு தின்ட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். இது பத்தாததுக்கு அந்த பொண்ணை வந்துட்டு டார்ச்சர் பண்ணி இன்னும் பணம் வாங்கிட்டு வான்னு அந்த பொண்ணை கொடுமைப்படுத்திருக்கானுங்க. இவனுக்கு இவங்க அப்பனும் இவங்க அம்மாவும் வேற உடந்தை. அது எப்படிலாம் ஃபேமிலி இருக்குன்னு, எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு இந்த உலகத்துல சொல்லவே முடியல. அந்த கொடுமையா இருக்குது. என்ன பொறுத்தளவுக்கு இது வந்துட்டு தற்கொலை கிடையாது, இது வந்துட்டு கொலை. இந்த கொலைக்கு இந்த கவின்குமார்ன்றவனுக்கும் அவங்க அம்மா அப்பாவுக்கும் மிக அதிகபட்ச உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். முக்கியமா இவனை தூக்குல போடணும். இவனை தூக்குல போட்டு எப்படி அந்த பொண்ணு இல்லாம அவங்க அம்மா அப்பா வாழ்றாங்களோ அதே மாதிரி இவனு இல்லாம அவங்க அம்மா அப்பா வாழணும். அப்பதான் அந்த வழி புரியும். இனிமேல்னா இது ஒரு பாடமா இருக்கும். இந்த மாதிரி வரதட்சணை கொடுமைப்படுத்துறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் தண்டனை கிடைக்கும்னு ஒரு பாடமா மற்றவங்களுக்கும் அமையும். இன்னொரு விஷயம் எனக்குள்ள தோணுன விஷயம், இதை கேட்டு யாரும் வந்துட்டு டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு இயற்கையா நடக்கிற விஷயத்த ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த மாதிரி கோடி கோடியா பணத்தை எங்க இருந்து சம்பாதிக்கிறாங்கன்னே தெரியல, எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல. அரசியல் பின்புலத்தை வச்சுக்கிட்டு ஒரு தொழிலை கையில வச்சுக்கிட்டு எப்படி இவ்வளவு கோடி சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியல. பல மக்களை ஏமாத்தி சம்பாதிச்சிருப்பாங்களோ, பல மக்களோட கண்ணீரையும் உழைப்பையும் சுரண்டி சம்பாதிச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம்லாம் எனக்கு தோணுது. இப்படிலாம் சம்பாரிச்சு இப்படிலாம் ஆடம்பரமா செலவு பண்ணா அதோட சாபம் தன் பிள்ளைகளுக்கு வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். இந்த தாய் தகப்பன் வந்துட்டு இப்படி சம்பாரிச்சுதான் தான் பிள்ளைய வந்துட்டு கல்யாணம் முடிச்சாங்க, இவ்வளவு கோடி கோடியா கொட்டி செலவு பண்ணி மிகவும் பிரம்மாண்டமா முடிச்சு வச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்ல வரல. ஒருவேளை இருக்குமோ அதனோட மக்களோட பல மக்களோட காசு அந்த பண சாபம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கோ அப்படின்றலாம் எனக்குள்ள ஒரு கேள்வி. ஆனா இவங்களை வச்சு நான் சொல்லல, பொதுவா ஒரு விஷயத்த நான் பதிவு பண்றேன். யாருமே தப்பு பண்ணி ஊழல் பண்ணி தவறான வழியில பணத்து மேல பணம் பணத்து மேல பணம் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. பணம் மட்டும் எல்லா வாழ்க்கையும் கிடையாது, சந்தோஷத்தை கொடுத்துறாது. எவ்வளவு கோடீஸ்வரனா இருந்தாலும் இன்னைக்கு பாருங்க, நடுத்தருவில் இருக்கிறவனுக்கு இருக்க சந்தோஷம் கூட இன்னைக்கு இருக்காது. அவ்வளவு அழுகையும் கூக்குரலுமா இருக்கிறாங்க. பணம் எல்லா இடத்துலயுமே சந்தோஷத்தை தராதுன்றத ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க.
நியாயமான வழியில நடங்க, கடவுள் துணை நிற்பாரு. தவறான வழியில சம்பாதிச்சா ஏதாவது ஒரு விஷயமா அது நமக்கு வந்துட்டு ஒரு கஷ்டத்தை கொண்டு வருன்ற விஷயத்த நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். உண்மையா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இன்னும் அநேக மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த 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 இறந்த இந்த பெண்ணுக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி அனைவரும் குரல் கொடுப்போம். எப்படியாவது அந்த கவின் அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தக்க தண்டனை இந்த நாட்டுல கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.